SPLEX Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில சந்தோஷமோ, துக்கமோ, அழுகையோ, காதலோ, பிரிவோ, இயலாமையோ, எந்த எமோஷனா இருந்தாலும் அந்த எமோஷன்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம நேசிச்சவங்களை விட அதிகமா நம்ம கூட இருக்கிறது பாடல்கள் தான். அந்த வகையில பாடல்களும் பாடகர்களும் நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாவே மாறி போவாங்க அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம பேச போற ஒருத்தரும் எப்பவுமே அவருடைய குரல்ல ஒரு இளமையையும் புதுமையையும் இனிமையையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு அழகான மனிதர் தான். hariharan ஆனந்த சுப்பிரமணியன் அப்படின்றது தான் அவருடைய முழு பெயர். singer hariharan சார் அவர்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். hariharan அவர்களுடைய குரலை கேட்கும் போதே, பாடல்களை கேட்கும் போதே உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தரா அவர் மாறி போவாரு. ஏன்னா அவங்க குரல்ல அந்த ஒரு மேஜிக் அப்படின்றது எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். hariharan அவர்கள் பிறந்து படிச்சு வளர்ந்தது எல்லாமே மும்பையில அப்படின்னாலும் அவருக்கு இயற்கையாகவே அந்த டேலண்ட் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே கர்நாடிக் சிங்கர்ஸ் அப்படின்றது தான். முதல்ல hariharan அவர்கள் நிறைய ஆல்பம் சாங்ஸை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால கஜல் பாடகர் அப்படின்ற ஒரு பெயரும் கூட அவருக்கு இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஆல்பம் சாங்ஸ்ல அவங்க பாட போய் தான் ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய கண்கள்ல இவருடைய வாய்ஸ், இவருடைய முகம் அப்படின்றது வந்து பதிய ஆரம்பிக்குது. ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான் இவங்களுடைய ஆல்பம் சாங்கை கேட்டுட்டு சூப்பரா இருக்கே இவங்களோட வாய்ஸ், இவங்களை தமிழ்ல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 1992 மணிரத்னம் அவர்கள் இயக்குன ரோஜா படத்துல முதல் பாட்டை கொடுக்குறாங்க. என்ன பாட்டு தெரியுமா? ரொம்ப அழகான ஒரு நாட்டுப்பற்ற நம்மளுடைய மனதுல விதைக்கிற ஒரு அழகான பாடல். தமிழா தமிழா கண்கள் கலங்காதே, விடியும் விடியும் உள்ளம் மயங்காதே அப்படின்ற ஒரு அழகான பாடல். இப்போ இந்த பாட்டை கேட்டாலுமே நமக்கு ஒரு அப்படியே ஒரு கூஸ்பம்ஸ் ஆகிற மாதிரியான ஒரு எமோஷனை அந்த பாடல் நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். அந்த ஒரு அழகான பாடலை தாண்டி இதுவரைக்கும் singer hariharan அவர்கள் கிட்டத்தட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு 10 மொழிகளுக்கும் மேல 15,000க்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்காங்க. hariharan அவர்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 15க்கும் அதிகமான அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய அவார்ட்ஸ் அவங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கு. இப்போ ரீசெண்டாக hariharan அவர்களுக்கு ஸ்பெஷலாக நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, hariharan அவர்களும் குல்ஷன் குமார் அப்படின்றவரும் சேர்ந்து ஹனுமான் சலீசா அப்படின்ற ஒரு டிவோஷனல் சாங்கை யூடியூப்ல பாடி ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்றாங்க. அந்த சாங் இது வரைக்கும் 30 கோடிக்கும் அதிகமான பேர் பார்த்து உலகத்திலேயே முதல் டிவோஷனல் சாங் இவ்வளோ வியூஸ் போயிருக்கிறது இவங்களுடைய பாடல்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது தான் ஒரு ஸ்பெஷலான விஷயம். hariharan அவர்கள் வெறும் பாடகர் மட்டும் கிடையாது, அவர் மியூசிக் கம்போசரும் கூட. தமிழ்லேயே 2 படங்களுக்கு அவர் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்காத ஒரு விஷயமும் கூட. hariharan அவர்கள் எந்த ஆக்டருக்கு பாடல் பாடினாலுமே அது அவங்களோட குரலாவே நம்ம பார்க்குற மாதிரி ஒரு டிஃபரன்ஷியேஷன் கண்டிப்பாக அவங்க காமிச்சிருவாங்க.
ரஜினி, கமல், அஜித், சூர்யா, விஜய், விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாடாத ஆக்டர்ஸே இல்லை அப்படின்னு சொல்லணும். இப்பயும் நிறைய பேர் வந்து கான்சர்ட் பண்ணாலும் hariharan அவருடைய கான்சர்ட்ல மட்டும் எல்லாருமே வைப் அப்படின்றது ரொம்பவே ஹையா இருக்கும். அந்த மாதிரி எல்லாரையும் டான்ஸ் ஆட வைக்கிறதுல, அவருடைய குரல்ல அந்த மெஸ்மரைஸ் பண்றதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர் hariharan அவர்கள் தான். எப்பவுமே hariharan அவர்களுடைய பாடல்களை ரசிச்சு ரசிச்சு கேட்கிற நம்ம இன்னைக்கு ஏன் அவரை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு hariharan அவர்களுடைய பிறந்த நாள் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். என்னோட சேர்ந்து உங்க எல்லாருக்கும் சார்பாகவும் நான் விஷ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என் கூட சேர்ந்து எல்லாரும் கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே hariharan சார்.